வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
அப்பா அம்மா அந்த அழகு நிகழ்ச்சி காப்பி இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பருப்பு சட்டத்தை மப்பளம் ஆப்பிள் தேங்காய் மாங்காய் தேங்காய் சாப்பாடு புள்ளி சாப்பாடு புள்ளி சாப்பாடு மாங்காய் சாப்பாடு புள்ளி சாப்பாடு தேங்காய் சாப்பாடு மாங்காய் சாப்பாடு மாங்காய் சாத்துக்குடி அந்தாச்சி பழம் கொய்யா பழம் கொய்யா பழம் அன்னாச்சி பழம் கொய்யா பழம் அன்னாச்சி பழம் பல் பழம் வாழைக்காய் முள்ளக்காய் முள்ளக்காய் முட்டை தோசை முட்டை
டீ காப்பி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு சனி. நான் ஃபஸ்ட் இருங்க. நான் ம் ஆ ம் ம் ஆ ஓகேவா?
முட்டை தோசை முட்டை. ஆ ம் தொண்ணுங்க வாங்க வாங்க தொண்ணுங்க.
சாமிக்கு
முருங்கைக்காய் சமையல் தொண்ணுங்க அம்பல்ல தொண்ணுங்க கண்ணு சமையல் தொண்ணுங்க அம்பல்லவு தொண்ணுங்க செவண்டு தொண்ணுங்க தந்தி தொண்ணுங்க என்னக்க தொண்ணுங்க
ம் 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 ம்
வெண்ணக்கு தொண்ணுங்க உன்னை தந்தையே தந்தைய உன்னையே.
ஆ உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி செய்வோம். ஓகே, அப்புறம் வந்து காலையிலையும் சாயங்காலம் சூரிய வீடியோ போடுறோம். சூரிய பிடிச்சவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. ஏற்கனவே கேட்டிருந்தேன் எந்த இடத்துல பார்க்குறீங்கன்ட்டு. சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தேன், சில பேர் பண்ணல.
பாபு మేము ఫోన్ కాయ ఫోన్ అవని కాయ ఫోన్ అవని చూ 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 చూచావు
ஆ சார்ஜ் சார்ஜ் ஓகே சூரி
మే కాయ కాయ ఫోన్ అవని ఫోన్ అవని
சார்ஜ் சார்ஜ் சார்ஜ். அப்புறம் வந்து ஏற்கனவே கேட்டிருந்தேன், அதில் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ நான் கேட்குறேன் சூரிய, இப்போ உன்னை இந்த வீடியோ மூலமாக பார்க்குறாங்கல்ல எல்லாருமே, எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறாங்கன்னு கேளு, எந்த ஊர்னு கேளு.
నా ఓడ్రు
இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சூரிய பார்க்குறவங்க சூரியக்கிட்ட, ஆமாம் சூரிய பார்த்து பேச இந்த வீடியோ சூரியகோசரம் வீடியோ எப்பவும் காலையில் சாயங்காலம் போடுறது.
నా ఓడ్రు
எந்தெந்த ஊர்லேருந்து சூர்யாவை பார்க்குறீங்க?
ம்.
எந்தெந்த ஊர் கேளு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்ன ஊரு? எனக்கு பார்க்க என்ன ஊரு?
நீங்கள் ஊர் பேர், உங்கள் பேர் அதை சொல்லுங்கள். நாளைக்கு காலையில் உங்கள் ஊர் எந்த பேர் சொல்லிட்டு இவன் எதுக்கு நான் படித்து காமிக்கிறேன். ஓகேவா? படிக்கலாமா? எந்த ஊர்லேருந்து ஒன்று பார்க்குறாங்கன்ட்டு.
ஆ.
மேக்ஸிமம் வந்து ஆமாம், சென்னை நிறைய பேர் இருப்பீங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக.
எனக்கு எனக்கு என்ன ஊரு? எனக்கு பார்க்க.
ஆ சூரிய எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சூரியக்கிட்ட படிச்சுக்கான்னு ஆசையாக இருக்குது. சொல்கிறீங்களா?
ஆ.
சொல்கிறீங்களான்னு கேட்குறேன். எந்த ஊர்?
என்ன ஊரு?
திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், ஃபாரினில் துபாய்.
சருச்சி.
ஆமாம், பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர், உங்கள் ஊர் பேர் அது மட்டும் சொல்லுங்கள். ஓகே, நாளைக்கு காலையில் யார் யார் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணீங்க அத்தனை பேர் நான் படிக்கிறேன். ஓகேவா? படிக்கலாமா?
ம்.
Right, okay. அப்புறம் வந்து ஆனால் எப்படின்னா சூரிய கூட நீங்கள் ஜாலியாக இருக்கீங்கன்னு ஒரு பிரதர் கேட்டிருந்தார் கமெண்ட்டில். சூரிய கூட தான் ஜாலி தான் இல்லை?
ம்.
அதாவது ஒரு நாள் ஒரு நாள் வந்து கடவுள் ஒரு குடும்பத்தில் வந்து கேட்டாராம். என்ன கேட்டார்னா, இந்த உங்கள் வீட்டை விட்டு நான் போக போகிறேன். கடவுள் கேட்குறாரு, உங்கள் வீட்டை விட்டு நான் போக போகிறேன், உங்களுக்கு என்ன வர வேண்டும் கேளுங்க சொல்லிட்டு ஒரு குடும்பத்தில் வந்து நாலு பேர் இருக்காங்க. கடவுள் கேட்குறாராம். அப்போ அந்த புருஷன் பொண்டாட்டி அம்மா, புருஷன் பொண்டாட்டி மகன் மகள், புருஷனுடைய அம்மா, அந்த குடும்பத்தில் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பொண்டாட்டிக்கு சொன்னாங்களாம், இது மாதிரி வந்து கடவுள் நம்மளை கேட்குறாரு, எனக்கு கணவன் வந்து கேட்டார் என்ன வேணுன்ட்டு கேட்டதுக்கு கணவன் வந்து பொண்டாட்டிக்கிட்ட சொல்கிறாங்களாம். அப்போ பொண்டாட்டி சொல்கிறாங்களா, நீங்கள் கடவுள்கிட்ட என்ன கேட்குறீங்க, ஒரு நூற்றி ஐம்பது சவரன் நகை கேளுங்க. இன்றைக்கி ஒரு கிராம் விலை, இன்றைக்கி இப்போ நான் பேச ஒரு கிராம் விலை ஆயிரத்தி இரநூத்தி சில்லற, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா, சாரி சாரி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா இருபது ரூபா தெரில இன்னைக்கு கோல்டு ரேட்டு. அநியாயங்க, ஒரு கிராம் பத்தாயிரம் வந்துட போகுது, அநியாயம். சரி ஓகே, அதை விடுங்க, அது ஏறினது ஏறி தான் இருக்கும். நான் என்ன சொல்லணும் வந்தேன், ஆ நூற்றி ஐம்பது சவரன் நகையை கேளுங்க சொல்லிட்டு பொண்டாட்டி வந்து புருஷனை பார்த்து கேட்குறாங்க. சரி கடவுள்கிட்ட நூற்றி ஐம்பது சவரன் நகை கேட்குறேன், சரி நீ விடு. அடுத்து வந்து பையனை கேட்குறா போலியா, பையனை கேட்டு பையனை வந்து கேட்குறா போலியா, உனக்கு என்னடா வேணும் சாமி கிட்ட கேட்குறதுன்னா, அப்பா எதுவும் கேட்காதீங்கப்பா, ஒரு டியோ பைக், நல்ல ஒரு பெரிய பைக்கு, என்ன ஹெவி ஹெவி கியர் பைக் ஒன்று, அப்புறம் வந்து ஒரு கார், பெரிய ஜாகுவார் கார், அந்த மாதிரி கேளுங்க. சரி பொண்ணுக்கிட்ட போகிறான், உனக்கு என்ன வேணும் சாமி? எனக்கு நான் இப்போ பையன் லவ் பண்ணியிருக்கேன், அந்த பையன் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கிட்ட சாமிக்கிட்ட கேளுங்க சொன்னால் சரிம்மா. நீங்கள் என்னப்பா கேட்க போகிறீங்க கேட்டதுக்கு, நான் பெரிய வந்து வீடு, ஒரு பெரிய வீடு வாங்க கேட்க போகிறேன் சாமிக்கிட்ட. சரி ஓகே. கடைசியில் இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க அம்மா உட்காந்தாங்களாம், வயசானவங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு, அம்மா உனக்கு என்ன வேணும் கடவுள்கிட்ட என்ன கேட்கணுமா, ஒரே ஒரு வாரம் தான் கேட்கணும், நீங்கள் சொல்கிற வரம் சொல்லணும். அப்பா இதெல்லாம் கேட்காதீப்பா, நான் சொல்கிறது கேளுங்கப்பா.
நல்ல ஒரு சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியமான வாழ்க்கை, இது மட்டும் நம்ம குடும்பத்துக்கு வேணும். ஏன் சந்தோஷமாக இருக்கணும் நம்ம குடும்பம், அது மட்டும் வேண்டிக்கப்பான்னு சொன்னாராம். சரி சொல்லிட்டு கடவுள்கிட்ட போய் எதையுமே கேட்காம, சாமி எனக்கு வந்து எதுவுமே வேண்டாம், சந்தோஷமும் நிம்மதியும் ஆரோக்கியமும் இருந்த வாழ்க்கை எனக்கு வேணும், அது கொடுங்கன்னு கேட்டான். அது சாமி சொன்னாராம், இந்த மூணுமே கேட்டால் நான் எங்கே வீட்டை விட்டு வெளியே போகிறேன், நான் உங்கள் கூடயே தான் இருப்பேன் சொல்லிட்டு கடவுள் இருந்துட்டாராம். அதான் வேறு ஒன்றும் கிடையாது. கடவுள் நம்ம எது கேட்டாலும் நிலையற்றது. இது வந்து வந்து கேட்கறது வந்து இது ஒரு சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம், இந்த மூணு எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் கடவுள் இருப்பார். அது அது சூர்யா வந்து ஒரு கஷ்டமாக பார்க்காம ஜாலியாக அவங்ககிட்ட பேசின்னு சண்டை போட்டுன்னு, இது பாருங்க நகத்தெல்லாம் இவ்வளோ பெருசாக வளர்த்துக்கின்னு, அப்புறம் ஒரு நல்ல ஒரு பொண்ணாக பார்த்துல சொல்லிட்டு,
Bam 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 bam.
இது இல்லை கை நகை நகத்தை காமி, இந்த மாதிரி ஜாலியாக அவங்க கூட விளையாடிக்கின்னு.
காத்து வேணும் வேணும்
ஆ
வேணும்.
ஏ என்னது இது? இப்போ காதில் அடிப்பாங்க, அவங்களுக்கு காது வலிக்க போகுது. இந்த மாதிரி ஜாலியாக சந்தோஷமாக இருந்துட்டு எந்த வித கஷ்டம் கொடுக்காம யாருக்கு அந்த தொல்லையும் தராமல் நிம்மதியாக போனாலே போதும். எங்கள் அப்பாலாம் எனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டாரு, பயங்கர கஷ்டம், ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டாரு எங்கள் அப்பாலாம். ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டாரு. கடைசியில் சாகுற போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறந்தார். இதெல்லாம் கர்மாவா என்னன்னு தெரியல. ஆனால் என்னுடைய ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க அப்பா அவர் வந்து எப்படின்னா நரம்பு தளர்ச்சி அவருக்கு. எங்கள் ஒய்ஃபுடைய அப்பாவுக்கு நரம்பு தளர்ச்சி, கை கால் கிடுக்கிட்டுன்னு ஆடின்னு இருக்கும். சரியாக வேலைக்கு போக முடியாது அவரால். ம் ஆ அந்த மாதிரி எப்படி ஆடும் தெரியுமா பவானி?
அதான்
எங்கள் அப்பா தெரியுமா உனக்கு? நரம்பு தளர்ச்சி அவருக்கு,
கை ஆடு.
தலை ஆடின்னு இருக்கும். இல்லை நல்ல மனுஷன், ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன்.
ம்
அவர் எப்படி இறந்தாருன்னா, ஒரு வாட்டி வீட்டில் வந்து கோஸ் பொரியல் செஞ்சு வச்சுருக்காங்க, கடாய் நிறைய கோஸ் பொரியல் செஞ்சு வச்சுருக்காங்க. கோஸ் பொரியல் செஞ்சு வச்சுட்டு இங்கே வெளியே போயிருக்காங்க மாமியார். இவர் போயிட்டு இந்த கோஸ் பொரியலை வந்து சாப்பாடு நினச்சிட்டு மொத்தத்தையும் காலி பண்ணிட்டுருக்காரு. சாப்பிட்டு கிப்பிட்டு வெளியே அந்த ரோட்டை பார்த்துருந்துருக்காரு, மறுபடியும் உள்ளே போய் படுத்திருக்காரு, அவ்வளோ செத்து போயிட்டார். கோஸ் சாப்பிட்டதால செத்தாருன்னு சொல்ல, திடீர்னு மேக்ஸிவ் ஹார்ட் அட்டாக், எதுவுமே கிடையாது. சாப்பிட்டு போய் உக்காந்தாரு, அப்படியே ஊந்து போயிருக்காரு, செத்துட்டாரு. இது நல்ல சாவு தான் சொல்லணும், அது அழவே தேவை, நல்ல சாவு. ஏன்னா வயசாகி பீ முத்திர நாஸ்தியாகி சாவதோட இது பெஸ்ட்டு சாவு. ஆனால் எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டார், தண்ணி கூட முழுங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆனால் வயசாயிடுச்சு, இருக்கிறப்ப நல்லா சாப்பிட்டாரு. ஸோ கடவுள்கிட்ட வேண்டதெல்லாம் ஒரே ஒரு வரம் தான்.
நானு கண்ணு தென்னு பாப்பா
ஆமாம், எந்த கஷ்டம் இல்லாமல் கூட்டின்னு போயிட்டால் நல்லாயிருக்கும். நான் பேசுறது உனக்கு புரியாது. ஆ
நானு
ஐயோ அழுதானா எங்கள் அப்பா இறந்தப்போ.
ஸ்ட்ராங்கா இருந்தாரு பாப்பா.
யார்
நடுறம்ம வெளியே நடுறம்ம.
மேரி கொன்னா ஜார்த்த?
ஓ ரோடும்பா.
ஆ சரி சரி. மேரி கூட்டின்னு சும்மா ரோட்டில் வாக்கிங் மாதிரி கூட்டின்னு போகிறாங்க மருமக. சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிடலாம் சொல்லு சொல்லு.
Wait wait.
Okay கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.